விடுகதைகள். வெயிலில் மலரும் காற்றில் உலரும் அது என்ன? வியர்வை. வேகாத வெயிலில் வெள்ளையப்பன் விளைகிறான் அது என்ன? உப்பு. கழுத்து உண்டு தலை இல்லை, உடல் உண்டு உயிர் இல்லை, கையுண்டு விரல் இல்லை அது என்ன? சட்டை. 1000 பேர் அணிவகுத்தாலும் ஒரு தூசி கிளம்பாது அவை யாவை? எறும்புகள். ஆகாயத்தில் பறக்கும் அக்கம் பக்கம் போகாது அது என்ன? கொடி. 6 எழுத்துள்ள ஓர் உலோகப் பெயர் அதன் கடை 3 எழுத்துக்கள் சேர்ந்தால் ஒரு கொடிய பிராணி அது என்ன? துத்தநாகம். அண்டமென்ற பெயருமுண்டு அடைகாத்தால் குஞ்சுமுண்டு அது என்ன? முட்டை. வந்தும் கெடுக்கும் வராமலும் கெடுக்கும் அது என்ன? மழை. பூமியிலே பிறக்கும் புகையாய்ப் போகும் அது என்ன? பெட்ரோல். தலையை சீவினால் தாகம் தீர்ப்பான் அவன் யார்? இளநீர்.